அதில் எத்தனை கிடக்கு?
சாப்பிட்றீங்களோ தம்பி? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்றீங்க?
அது கமலேந்திரன்.
உறவுகளே, நான் உங்கள் ராஜ். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த முதலே நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டு வந்தாங்க. அந்த புனித நகர் கற்கோள பகுதியில் வந்து கஷ்டப்பட்ட ஆட்கள் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நேராக போய் பார்த்து ஒரு வீடியோ ஒன்று போட்டாங்க. அந்த வீடியோவில் பார்த்து ஒரு 27 குடும்பத்துக்கு வந்து இன்றைக்கு வந்து எங்களுக்கு ஒரு உதவி செய்யக்கூடிய மாதிரி வெளிநாட்டிலேருந்து கொஞ்சம் காசு வந்திருக்கு. அப்போ அந்த காசுக்கு வந்து நாங்கள் என்னென்ன அந்த அன்றைக்கு போய் கதைச்சதில் வந்து சின்ன பிள்ளைகள் கனவேர் இருக்குது, மற்ற பெரிய ஆட்கள் எல்லாம் இருக்குது. அப்போ பொதுவாக வந்து நாங்கள் அந்த 28 குடும்பத்துக்கு வந்து அடிப்படையாக வந்து என்ன தேவையோ அந்த இதில் வந்து நாங்கள் வாங்கிட்டு போகிறோம். ஒரு நாங்கள் கொடுக்க போகிற ஒரு பார்சல் இந்த பெறுமதி வந்து ஒரு 5000 ரூபா இருக்கும். வெளியில் போய் வாங்கினா ஒரு 5500 ரூபா அப்படி வரும். நாங்கள் கொஞ்சம் குறைச்சி வாங்கினால ஒரு 5000 அப்படி வரும்னு நினைக்கிறோம். ஒரு 5000 ரூபா கிட்ட வரும். வெளியிலனா கொஞ்சம் கூட தான் பெறும். நாங்கள் வந்து இப்படி இதுக்கு தான் கொடுக்க போகிறோம்னு சொன்னாலும் எங்களுக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட் போட்டு எல்லாம் தந்திருக்கணும். அதுக்கு தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கோம். ஓகே, நீங்களும் யாராச்சும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வந்து நீங்களும் வந்து நேரில் பார்த்துட்டு வந்து ஹெல்ப் பண்ணுங்க. எல்லாம் கொஞ்சம் சாமான்கள் வந்து வாங்க வந்துறாங்க. இப்போ நெல்லியடி டவுனுக்குள்ளேயும் வந்து கன இடங்களில் வந்து விலைகள் கேட்டிருக்கோம். அதில் வந்து கலைவாணியில் வந்து விலை கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதுதான் இப்போ நாங்கள் என்னென்ன சாமான் வாங்க போகிறோம் அப்படின்றத தான் காட்ட போகிறோம். நன்றி அண்ணா. வணக்கம் அண்ணே.
வணக்கம்.
என்ன மாதிரி எங்களுக்கு இப்போ நாங்கள் உங்கள்ட்ட கொஞ்சம் சாமான்கள் வந்து இந்த உதவி செய்கிற ஆட்களுக்கு வந்து கொடுக்க போகிறோம். இப்போ தெரியும் அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா அதுக்கு வந்து கொடுக்க போகிறோம். உங்களால் முடிஞ்சளவு வந்து எங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம்.
ஆல்ரெடி கன பேர் வந்து வேண்டிக்காங்க. நாங்கள் அவங்களுக்கு கேட்ட ப்ரைஸ் மாதிரி தான் வெட்டி வெட்டி போட்டுட்ருக்கோம்.
ஓகே,
நல்ல ப்ரைஸ் தான், பெஸ்ட் ப்ரைஸ் தான் சொல்லிட்டு இருக்கோம்.
இப்போ 10.
இன்றைக்கு வந்தது டபுள் 15ல் வந்தது. ஓ, 15ல் வந்தது. அந்த மாதிரி டபுள் இந்த இருக்குது, பேக்கில் இருக்கும்.
வேண்டாம் இல்லை, எப்படி கொடுத்தாங்களா?
Double double.
30 பாய்.
அண்ணா குறைச்சி போடுங்க.
குறைச்சி தான் உங்களுக்கு நேற்று கூட 390 தான் கொடுத்தது.
அண்ணா உங்களோட கடையை இருக்கா மென்ஷன் பண்ணி விட்டீங்கன்னா இல்லை.
அது பில்லில் அடிச்சு வரேன் கிளவாணி அந்த
இல்லை, நீங்கள் சொன்னீங்கன்னா
கலைவாணிண்டா எல்லாருக்கும் தெரியும் தானே. அப்புறம் என்ன?
பில்லில் இருக்குது.
ஓ, எவ்வளோ போடுவீங்க?
அந்த அவங்களோட கம்பெனி கொஞ்சம் கழிப்பேன் தானே. அப்படி என்ன டிஸ்கவுண்ட் நான் பார்த்து தான் தரலாம்.
நாங்கள் அது முதல் இடத்துல கேட்டுறாங்க.
ம்
எங்களை 315 ரூபா தரேன்னு சொன்னேன். மருந்து கடை கிட்ட தான் கட்டினாங்க, மந்திய கடை கட்டினாங்க.
ம் பார் பார்
அழுங்க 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 அழுங்க, ஒன்றும் யோசிங்க அழுங்க.
100 ரூபா 100 ரூபா 100 ரூபா.
நாங்கள் வந்து அண்ணையாக்களிட்ட வந்து கணக்கு சாமான் வந்து வாங்கியிருக்கோம். கணக்குன்ட்டு எங்களுக்கு என்னென்னு சொல்கிறது, உதவி ஒரு செய்ய சொல்லி ஒரு கொஞ்சம் காசு வந்திருக்கு, அதுக்கு வாங்கியிருக்கோம். அன்னையாக்கள் வந்து உண்மையிலேயே ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கணும். எல்லாத்துலேயும் வந்து கணக்கு இதுக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தான் போட்டிருக்கணும். நாங்கள் வாங்கின எல்லா சாமானுக்கும் டிஸ்கவுண்ட் போட்டு போட்டிருக்கணும். நீங்களும் யாராச்சும் இப்படி உதவி செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் கலைவாணி தான் கட்டாயம் வந்து கலைவாணிக்கு வாங்க, உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தருவினோம். இந்த மழை காலத்தில் வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் வந்து யாராவது உதவி செய்யுங்க. ஓகே, நாங்கள் வந்து வெளிக்கிட போகிறோம். அண்ணா thanks அண்ணா. நன்றி, வணக்கம். பாலா, அதில் எத்தனை கிடக்கு? 3 10.
பாருங்க, டேமேஜ் என்ன மாற்றணும்.
இது அந்த படிக்க போட்டுவிடுவோம். இல்லை இல்லை, இப்படி தனியாக விடுவோம்.
கட்படி எத்தனை?
மற்ற பேட்படி 60.
அந்த பிஸ்கெட் பேக்கெட் 30.
பிஸ்கெட் அந்த மேரி 30.
நீல கலர்.
நூடுல்ஸ் அதில் 30.
ம்.
30 பேர்கிட்ட பேர் வந்து தந்திருக்கிறோம். அந்த 30 பேருக்கு நாங்கள் முதல் கட்டம் வந்து கொடுக்க போகிறோம். அதை விட இன்னும் ஒரு 52 பேர்ட்ட லிஸ்ட் வந்து பிறகு வந்து தந்திருக்கிறோம். முதல் கட்டமாக நாங்கள் முதல் எடுத்த லிஸ்ட்டுக்கு வந்து அவ்வளோ பேருக்கும் இந்த சாமானை கொடுத்துட்டு அடுத்த கட்டம் இப்படி ஏதாவது ஒரு உதவி வந்தது அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வந்து மற்றாக்களும் வந்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ என்ன அவுட்ட பின்ன அதுகள் இப்படி சின்ன பிள்ளைகளெல்லாம் உருவாக்கில போட்டு தான் படுத்துது.
பாயன்
பாலை பாயை ரெண்டாம் அடிக்கலாம், ரெண்டாம் அடிக்கலாம். ஆக அடிச்சா இப்ப இந்த ரெண்டாம் அடிக்கலாம் பாய். ஓ அப்படி மடிச்சு வைக்கலாம். ஓ அடியில வைக்கலாம். ஓ பாய்.
முதலாவது பாயே வைப்போம். சரி, ஒன்று இருப்போம், கொஞ்சம் கொஞ்சம் இருக்கட்டும்.
ஓ
அடிக்கலாம் கூடாது. அடிச்சு போற போற அடிக்கிறா தான் வைக்கலாம். நோமலா வச்சுதான் வைக்க மாட்டேன்.
அந்த கதவை சாத்தி விட்டீங்கன்னா சொல்லுவோம்.
அங்கே வைக்கதே இல்லை.
நீ கொஞ்சம்
அந்த ஆட்டோ கிடக்கு நுழம்பு.
30 பாசல் தானே, 30 பாசல். அது மற்றது அங்க வைக்க போறீங்களே.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட டீம் வந்து வலிக்கிட்டோம். இந்த வாகனத்தில் தான் எல்லாம் ஏற்றி கொண்டு போகிறோம். அதே மாதிரி அந்த கார்லேயும் கொஞ்சம் சாமான் வந்து ஏற்றி இருக்குது. ஓகே, நாங்கள் வந்து இப்போ எல்லா சாமானும் வந்து ஏற்றியாச்சு. நாங்கள் வந்து ஃபுல்லாக எல்லாருக்கும் வந்து கொடுக்கல. அதாவது முதலாக வந்து 27 பேருக்கு வந்து லிஸ்ட் எடுத்திருக்கோம். மொத்தமாக 30 பேருக்கு நாங்கள் சாமான் வாங்கியிருக்கோம். அந்த இடத்துல 27 பேர் வந்து இருக்கணும். அதை விட வந்து 3 பேர் வந்து வெளி இடத்துல இருக்காங்களே தான் நாங்கள் கொடுக்க போகிறோம். எங்கள் மூலமாக நீங்கள் கொடுக்க வந்திருக்க சில பிரச்சனைகள் வந்து வரும். அது எல்லாம் சும்மா தேவையில்லாத வேலையாக போயிடும் பிறகு. அதால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் கொடுக்கணும்னு சொன்னால் நீங்களே வந்து பாருங்கோ, அதுக்கு என்ன வேணும் அப்படின்றத கேளுங்கோ. அதை விட வந்து உண்மையாக கஷ்டப்பட்டு கொண்டு இருக்க ஆட்களுக்கு வந்து கட்டாயம் கொடுங்க. நாங்கள் சில இடங்களில் போய் பார்த்துருக்கோம், அப்படி தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் பெற மாதிரி இருந்தது. அதால தான் அந்த இதை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். என்ன பாலா?
அது உண்மையிலேயே நிறைய பேர் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு எல்லாருக்கும் வந்து கொடுக்கல நிலைமையில நிற்கிறோம். என்ற அளவுக்கு செய்து கொண்டு இருக்கிறோம். உதவிகள் கிடைச்சதுன்னு சொன்னால் மற்றவங்களுக்கு நாங்கள் செய்வோம்.
இந்த தகரம் அடிச்சதா?
நீங்கள் வந்தீங்கன்னா சரி. இங்கே எல்லாரும் நிற்கிறோமாக்கா? ஆ ஏக்கா, என்ன சாப்பிடுவீங்க? காலமும் சாப்பிடல. இது என்ன கொடுமையப்பா, ஐயோ. என்னம்மா செய்கிறது? எங்களுக்கு இப்போ இப்படி ஒரு உதவி ஒன்று உங்களை செய்ய சொல்லி வந்தது. அதான் நாங்கள் கொண்டு வந்து நாங்கள் 27 பேருக்காகவே நான் அளவாக தான் எப்படின்னா 27 பேருக்கு கொண்டு வந்து நாங்கள்.
என்னடா அப்புறம் அந்த நாங்கள் முதல் பார்த்தது சின்ன பிள்ளைகள் செய்ய உண்டு. அப்புறம் என்ன வயது போனாக எல்லாரும் இருக்கணும்.
எந்த ஒரு ஃபேமிலியாக
அப்போ ஒத்தபடி எல்லாருக்கும் ஒரு ஏரியா தான் உண்டு.
எல்லாருக்கும் ஒரே மாதிரியே ஒரே இதில் வாங்கி விட்டால் பிரச்சனை இல்லைன்னா கொண்டு வந்தாங்க. அப்போ நான் பேர் வாசிக்கிறேன். என்னக்கா நீங்கள் கொடுங்க.
அதே அந்த தண்ணி
பாப்பார் வேறு ஏதாவது காட்டி
பேசுதாசன் பிறகெல்லாம் வாங்க ஒருக்கா ப்ளீஸ். ஒருக்கா எடுத்து கொடுங்க.
பால் ஒரு அடுத்து.
பால் பால் எடுத்துக்கோங்க, பால் எடுத்துக்கோங்க. இது ஓகே. அது என்ன ரைட்.
ஓகே.
நிமால் லட்சுமி தேவி. ஆ ரைட். அக்கா கொடுங்க. ஜெயக்குமார் விசயமதி. ஆமாம், ரெண்டும் அப்படிங்க. ஓகேம்மா. அடுத்தது கமலேந்திரன் விசயராணி. அக்கா நீங்கள் ஒருக்கா நோட் பண்ணுங்க, சரியாக இருக்கும் என்ன? ஓகேம்மா ஓகேம்மா. அஞ்சாவது விஜயமோகன் அகிலேஸ்வரி. ஆறாவது முருகராஜ் கௌசியா. ஓகே, பிரச்சனை வராமல் எடுத்தீங்கன்னா சரி. ஓகேம்மா. மற்றது சிம்சோன் மதுசா. ஓகே ஓகே. அனுசா வந்து இங்கே அக்கான பேசியா. 10வது வந்து விதுஷன் உதயநிலா. ஓகேம்மா.
அடுத்தது புவிதரன் தேவிகா. புவிதரன் தேவிகா.
என்ன பிரச்சனை சொன்னால் இதுல நிக்கிற ஆக்களுக்கு கொடுங்க, பேர் கூப்பிட்டா நிக்கிற ஆக்களுக்கு கொடுங்க, ஆக்கள் இல்லைன்னா ஒண்ணும் செய்யல.
மதன் மதன்
கூப்பிட்டு கொடுங்க.
இதுக்கு நுழம்பு வேலை அதுக்கே இருக்குதா?
இதுக்கு நுழம்பு இதுக்கே இருக்கு. விஷயம் இந்த இதுல வந்து இல்லாத ஆட்களுக்கு அக்கா நீங்கெல்லாம் பொறுப்பா இருக்கணுமா?
இங்கே ஓ
நீங்கள் ஆட்டோ கொடுக்க சொல்றீங்களோ அவருக்கு தான் நான் கொடுப்பேன். சரிதான்?
இங்கே நீங்க கொடுங்க, இல்லாத ஆக்கள் இந்த இது நான் சொல்றேன்னா
தரோம்.
50 காணும்.
என்னண்டா 4 கிலோ பருப்பு வாங்கினாங்களா? 4 கிலோ பருப்பு காணுமா?
4 கிலோ
4 கிலோ பருப்பு, உருளைக்கிழங்கு 3 கிலோ உருளைக்கிழங்கு வாங்கினாங்க.
காணும் காணும், அது காணும்.
3 கிலோ உருளைக்கிழங்கு வெங்காயம் பச்சை.
மற்றது இங்கே அவை செய்த நன்றிக்கு நீங்கள் எல்லாரும் ஒரு நன்றியை தெரிவிங்க.
இல்லை இல்லை, ஐயோ அதெல்லாம் ஒன்றுமே வேணாம், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரியோ? ஓ, இவ்வளவு உதவி ஒரு தரம் செய்யல, வெளியிடத்துல வந்து
இல்லை இல்லை இல்லை.
இது வந்து உண்மையிலேயே நாங்கள் எங்கட காசை போட்டு நாங்கள் செய்யலை. என்னோட ஃப்ரெண்டுன்ற வந்து இவற்ற மாமா தான் காசு போட்டு எங்களோட வீடியோ பார்த்துட்டு இப்போ உங்களுக்கு உதவி செய்யணும்னு கட்டாயம் சொன்னபடியாக அவர் வந்து காசு போட்டவர்.
இவற்றை மாமா தான் செய்தது.
அந்த உதவியில் நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து தந்தாங்க. அவருக்கு ஒரு பெரிய நன்றி சொன்னீங்கன்னா.
சாப்பிட்றீங்களா தம்பி? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்றீங்க? சோறு சாப்பிட்றீங்களா? ஓகே.
முதல் முதல் நாங்கள் இந்த ஆஸ்பத்திரியிலேருந்து வந்ததுக்கு சாமான் தந்தோன்னு சொன்னால் நீங்கள் மட்டும்தான், நீங்கள் மட்டும்தான் எல்லாருக்கும் உண்மையாக எல்லாருக்கும் கொடுத்ததுக்கு பெரிய நன்றி. நீங்கள் இந்த சாமான் கொடுத்ததுக்கு பெரிய ஒரு உதவியும் பெரிய நன்றி.
அதுக்கு வந்து எங்களோட சொந்தக்காரர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து நாங்கள் தர அமௌண்ட்டை வச்சு உண்மையிலேயே கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு வந்து போய் சேரணும், இந்த மழை வெள்ளத்தில் உண்மையாக பாதிக்கப்பட்டு இருக்கிற ஆட்களுக்கு போய் சேரணும்னு சொன்னபடியாக தான் நாங்கள் நேராக போய் அவைன்ற லிஸ்ட் எடுத்து கொண்டு வந்து அவைக்கு தேவையான பொருட்களை வந்து நாங்கள் வாங்கி கொடுத்துருக்கோம். உதவி இது செய்ய போன இடத்துல வந்து அவங்களுக்கு அந்த நிற்க வச்சு கொடுக்கவே உண்மையிலே வந்து அங்கே ஒரு அந்தரமாக இருந்தது. இப்போ லைனில் வாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்க அந்தரமாக தான் இருந்தது. என்னத்துக்காண்டி நாங்கள் அப்படி கொடுத்தனாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ நாங்கள் ஒரு முதல் போய் ஒரு வீடியோ ஒன்று போட்டுனாங்க, அதில் வந்து ஒரு லிஸ்ட் ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போ அதில் உரிய ஆட்களுக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து கொண்டு போயிருக்கோம். அதை விட வந்து வெளியில் இப்போ கஷ்டப்பட இப்போ என்ன சொல்கிறது, உண்மையிலேயே பாதிக்காத ஆட்கள் வந்து இருக்கணும், பாதிக்கப்பட்ட ஆட்களும் வந்து இன்னும் கிளம்பி இருக்கணும். ஒரு லிஸ்ட்டு கொண்டு போனபடியாக அவைக்கு மட்டும்தான் நாங்கள் அதை கொண்டு போனாங்க. அப்புறம் அன்றைக்கு எடுத்து கொண்டு போன ஆட்களுக்கு அதில் கொடுக்கலன்னு சொன்னால் உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு போய் சேரணுன்றக்காண்டி தான் நாங்கள் அப்படி செய்த நாங்கள். மற்றது அதை உங்களை பார்க்க சில அந்தரமாக இருக்கும், எங்களுக்கு உண்மையிலே ஒரு அந்தரமாக தான் இருந்தது. அதே மாதிரி நீங்கள் வந்து உதவி செய்யணும் அப்படின்னு சொன்னால் உங்களோட சொந்தக்காரர் இங்கே இருப்பினும் அவையோட வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு அவையை போய் நேராக போய் பார்க்க சொல்லுங்க. அவை என்ன மாதிரி என்ன கட்டத்தில் வந்து இருக்கணும் அப்படின்றத வந்து நீங்கள் நேராக போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். அதுக்கு என்ன அடிப்படையாக என்ன வேணுமோ அதுகளை முதல் கட்டமாக நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னாவே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். மழை விட்டு ஒரு கிழமைக்கு கூட ஆகிட்டுது. இப்போவும் மழை தண்ணி வந்து வத்தாமல் வந்து கணக்கு குடும்பங்கள் வந்து வேறு வேறு இடங்களில், பள்ளிக்கூடங்களில், மற்றது கட்டடங்களில், இந்த பொது இடங்களில் வந்து கன மக்கள் வந்து இருக்கணும். அப்படியான ஆட்கள் வந்து நீங்கள் கூடுதலாக வந்து யூடியூபர்ஸ் மாதிரி வந்து போட்டு கொண்டிருக்கணும். யூடியூப்லேயே போய் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஓகே, இதோடு வந்து நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லணும் என்ன சொன்னால், இந்த நேரத்தில் வந்து எங்களுக்கு உதவி செய்த அவைக்கு வந்து கட்டாயம் வந்து நன்றி சொல்லணும். உங்களுக்கு 2 பேர் வந்து உதவி செய்தவை. அந்த 2 பேருக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து நாங்கள் நன்றி சொல்லணும். என்றால் அவையால் தான் நாங்கள் இந்த உதவி வந்து செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. ஓகே, இந்த வீடியோ வந்து நாங்கள் இதோட வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு தாங்க. Bye bye.